SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சோர்வும் சோம்பலும். அது ஒரு புத்த மடாலயம். அந்த ஆசிரமத்தின் முன்னும் பின்னும் இருந்த மரங்களில் இருந்து விழுந்த இலைகள் சருகுகளாகவும் குப்பைகளாகவும் மாறியிருந்தன. மடத்தின் சீடன் ஒருவன் அந்த குப்பைகளை எல்லாம் பொறுக்கி ஒரு மூலையில் ஒதுக்கி வைத்தான். அப்போது மடாலயத்தின் குரு அங்கு வந்தார். சீடனை பார்த்து, இந்த அதிகாலையில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். சீடனோ, சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன் சுவாமி என்று சொன்னான். எதை என்று கேட்டார் குரு. எதை எதையெல்லாம் சுத்தம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் என்றான் சீடன். இத்தோடு அவர்களது உரையாடல் நிற்கவில்லை. சீடனை தொடர்ந்து அந்த குரு கேட்டார், எதுவரை என்று. அதற்கு சீடன், எட்டிய மட்டில் என்றான். சரி, புத்தருக்கு முன்பா புத்தருக்கு பின்பா என்று கேட்டார் குரு. சீடன், இரண்டிற்கும் நடுவில் என்றான். குருவும் மிகவும் சரி என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இப்படி புதிரான கேள்விகளை கேட்டு பதில் பெறுவது ஜென் குருமார்களின் இயல்பு. புதிதாக இந்த உரையாடல்களை கேட்பவர்களுக்குத்தான் குழம்பி போவார்கள். மேற்கண்ட உரையாடலை கேட்ட ஒருவனும் அப்படித்தான் குழம்பி போனான். அவன் அப்போதுதான் அந்த மடாலயத்தில் புதிதாக இணைந்திருந்தான். குழப்பம் மேலிடவே சுத்தம் செய்து கொண்டிருந்த சீடனை நெருங்கி, நீ குருவிடம் பேசியது எதுவுமே எனக்கு புரியவில்லை. நீ சுத்தம் செய்வதை பார்த்து குரு எதை என்கிறார், எதுவரையில் என்கிறார், புத்தருக்கு முன்பா பின்பா என்கிறார். புத்தர் இறந்து பல வருடங்கள் ஆன நிலையில் இது என்ன புதுவிதமான கேள்வி என்றார் அந்த புதியவன். அதற்கு சுத்தம் செய்து கொண்டிருந்த சீடன் சொன்னான், இந்த உலகம் தோட்டம் போன்றது. அதில் தேவையற்ற மக்கிப்போன குப்பைகளைப் போல் கெட்டதும் நிறைந்திருக்கிறது. அதை தேவையற்றது என்று விட்டுவிட முடியுமா? அதைத்தான் சுத்தம் செய்கிறேன் என்றேன். எதை எதை சுத்தம் செய்ய முடியுமோ அதை சுத்தம் செய்ய முடியும் என்பதால் தான் எதை எதை முடியுமோ அதை என்றேன். அவரவர் சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் இயலும். அதனால்தான் எட்டிய மட்டில் என்று கூறினேன் என்றான் அந்த சீடன். அந்த புதியவன், அது சரி, புத்தருக்கு நடுவில் என்றாயே, அது எப்படி என்றான். உலகம் நலம் பெற இதற்கு முன்பு எத்தனையோ புத்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். இப்போதும் புத்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். இன்னும் புத்தர்கள் தோன்றுவார்கள். அப்படி வரப்போகிறவர்களுக்கு முன்பு என்றால் இயன்றவரை சுத்தம் செய்கிறேன் என்பதைத்தான் புத்தருக்கு நடுவில் என்றேன் என்று விளக்கம் அளித்தான் சீடன். ஆம், இந்த உலகம் எல்லாம் நடுவில்தான். சூரியனை மிகவும் நெருங்கினால் எரித்துவிடும், மிகவும் தள்ளி போனால் குளிரில் உறைந்து போவோம். நடுவில் இருந்தால்தான் உயிர்கள் வாழும். அதேபோல் அதிக உழைப்பு சோர்வை தரும், அதீத உறக்கம் சோம்பலை தரும். இவை இரண்டிற்கும் நடுவில்தான் வாழ்க்கை என்று விளக்கம் தருகிறது இந்த கதை.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.